Signature 6 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகின்ற காணப்போகின்ற பதிவு என்ன அப்படின்னா, கர்மாக்களின் நம் உடம்பில் எந்த பாகம் இருக்கு அப்படிங்கிற ஒரு பதிவு. அதாவது உங்களுக்கு நம் உடம்பும் நம் உயிரும் எவ்வளவு முக்கியம் இந்த பூமியில் நாம் பிறந்தது அப்படிங்கிறத ஒவ்வொருவரும் நாம் தனித்தனியாக தெரிந்து கொள்ள வேண்டும். வேண்டுமா வேண்டாமா என்பது நமக்கு நாம் எடுக்கின்ற முடிவு அல்ல, இறைவன் எடுக்க வேண்டிய முடிவு. இப்போ நம்ம உடம்புல அத்தனை பாகங்களும் நமக்கு தேவையானது, பயன்படக்கூடியது. அதில் ஒரு பாகம் நன்றாக இல்லாவிட்டாலும் நாம் ஊனம் அப்படிங்கிற ஒரு வடிவத்தோடு உலகில் நடமாட வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அப்போ நமக்கு கைகள், கால்கள், கண்கள், தலை அனைத்தும் நன்றாக இருக்கின்றது, நாம் நன்றாக இயங்குகின்றோம் அப்படின்னா ஆண்டவனுக்கு முதன் முதலில் நாம் நன்றி கூற வேண்டும், பிரபஞ்சத்திற்கு நன்றி கூற வேண்டும். நாம் விடும் மூச்சு காற்று நன்றாக இருப்பதற்கு அந்த இறைவனை தினம் தினம் நன்றி கூற வேண்டும். இப்படி இருக்கும் பொழுது இந்த கால் நம் உடம்பில் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத நாம் இன்னைக்கு பார்க்கலாம். கால் ஒரு கர்மா பதிவு அப்படின்னு சொல்லலாம். கால் அல்ல, நம் வாழ்க்கையே ஒரு கர்மாவின் பதிவு இருப்பதினால்தான் மீண்டும் மீண்டும் நாம் வாழ்வில் பிறக்கின்றோம் என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயமாக இருந்தாலும் இந்த கால் பற்றின பதிவை இன்னைக்கு நாம பார்க்கறதுனால அதை மட்டும் நாம் பார்க்கலாம். இப்ப இந்த கால் எவ்வளவு தூரம் நடக்கின்றது, எவ்வளவு தூரம் நாம் இந்த கால் வைத்து நடப்பதினால் நமக்கு அந்த கர்மாக்களின் பதிவு நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். சில பேருக்கு கால் வலி, முட்டு வலி, பாத வலி, விரல்கள், நகங்கள், இதுல ஒவ்வொரு பாகமாக நீங்க பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நன்றாக இருக்கின்றது. விரல் சொத்தை இல்லை, கால் நன்றாக நடக்க முடிகின்றது, பாதத்தில் எந்த வலியும் இல்லை, காலில் உள்ள எலும்புகள் நன்றாக இருக்கின்றது, முட்டு வலி இல்லை, தேய்மானம் இல்லை, எதுவுமே இல்லை. வயசானா இதெல்லாம் வரதான் ஆரம்பிக்கும். அது கர்மாவா அப்படின்னு கேட்டா நிச்சயமாக அதுவும் ஒரு கர்மா. எத்தனை வயது ஆனாலும், 100 வயது ஆனாலும் ஆரோக்கியமாக வாழ்ந்த மனிதர்களும் இருக்கின்றார்கள் நம்ம பூமியில. அப்போ அவரவர் விதிக்கேற்ப அவரவர் கர்மாக்கேற்ப இதை எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். இந்த கால்கள் நமக்கு எவ்வளவு நன்மை செய்கின்றன அப்படின்னு நாம பார்க்கும் பொழுது, அப்படி இருக்கும் பொழுது நமது கால்களை நாம் தினம் தினம் வணங்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயத்தை நாம இங்கே பார்க்கலாம். எத்தனை ஆலயங்கள் தொழுதாலும் என்னென்ன நாம் செய்தாலும் நமக்கு உதவியாக இருப்பது நமது கால்கள். நடக்கும் பொழுது எவ்வளவு தூரமாக இருந்தாலும் கால்கள் இருக்கும் பொழுது, பலமாக இருக்கும் பொழுது நாம் எவ்வளவு தூரம் வேண்டுமானாலும் நடக்கலாம், போகலாம், வரலாம். அதற்கு நமக்கு எவ்வளவு முக்கியம் கால்கள். தினம் தினம் இரவில் தூங்கும் பொழுது நாம் அன்றாட கடமையாக இதனை நாம் செய்து கொள்ள வேண்டும். நம் பாதங்களில் நம் உடம்பில் உள்ள மொத்த உறுப்புகளின் நரம்பு நாளங்களும் அந்த பாதங்களில் ஓடுகின்றன அப்படிங்கிறது மருத்துவ ரீதியாக அனைவருக்கும் தெரியும்.
அப்பொழுது அந்த பாதங்கள் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிற விஷயத்தையும் நாம கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ தினம் தினம் பாதங்களை நன்றாக கழுவி, வெதவெதப்பான நீரில் கழுவி, அதில் 10 நிமிடங்கள் அந்த நீரில் ஊற வைத்து நன்றாக கல் உப்பு போட்டு ஊற வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்க வேறு விதமான சால்ட் வகைகளை கூட நீங்கள் சேர்த்து கொள்ளலாம், அது உங்களின் விருப்பம். ஆனால் அங்கே உப்பு என்கின்ற நிலை இருக்க வேண்டும். அப்ப அந்த உப்பு நீரில் உங்கள் பாதங்களை ஊற வைத்து 10 நிமிடங்கள் அந்த நீரில் ஊற வைத்து நன்றாக கழுவி அந்த பாதங்களை எடுத்து உங்கள் கைகளினால் நன்றாக துடைத்து, விரல் நகங்களை நன்றாக துடைத்து அதற்கு சின்ன ஆயில் மசாஜ் நீங்கள் கொடுக்க வேண்டும். அது தேங்காய் எண்ணெயாக இருந்தால் மிக மிக நல்லது, அல்லது நல்லெண்ணெயாக கூட இருக்கலாம். அப்போ நீங்க அதை போட்டுவிட்டு அந்த பாதங்களை உங்கள் கண்களில் ஒற்றிக்கொள்ள வேண்டும். கைகளினால் தொட்டு கண்களில் ஒற்றிக்கொள்ள வேண்டும். உங்கள் கர்மாக்கள் குறையும். உங்களுக்கு கால்கள் சாதாரணமாக, அதாவது சில பேர் அதை மதிப்பதே கிடையாது. நம்மகிட்ட தான் இருக்கு, இருந்தாலும் நாம கால்களை கவனிப்பது கிடையாது. ஏன்னா அது மறைந்திருக்கு. நம்ம முகத்தை எந்த அளவுக்கு நாம் பாதுகாக்கின்றோமோ அந்த அளவுக்கு நாம் கால்களை பாதுகாப்பது கிடையாது. ஆனால் அதில் தான் அத்தனை விஷயங்களும் இருக்கின்றது. அந்த 5 விரல்கள், பெருவிரல் அப்படின்னு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சூட்சம ரகசியங்கள் நிறைய இருக்கின்றன. அந்த அடிப்பாதங்கள், அந்த வளைவு அனைத்திலும் அவ்வளவு ரகசியங்கள், அவ்வளவு தெய்வ கடாட்சம் நிறைய இருக்கின்றன. அதற்காக தான் யார் வேண்டுமானாலும் கால்களில் விழுந்து நமஸ்காரம் செய்வது, யார் வேண்டுமானாலும் அந்த பாத பூஜை என்பது பண்ணுவது, எந்த தெய்வ ஆலயங்களுக்கு சென்றாலும் அங்கே பாதத்தை, தெய்வத்தின் பாதத்தை பார்ப்பது. அந்த பாதம் அப்படிங்கிறதுக்கு அவ்வளவு விசேஷமான கருத்துக்கள் நிறைய இருக்கின்றன. இப்போ நமது கால்களை நாம் தொட்டு வணங்குவதினாலோ, நமது கால்களை நாம் பாதுகாப்பதினாலோ நமக்கு எவ்வளவு எவ்வளவு அதிர்ஷ்டங்கள் இருக்கு அப்படிங்கிறத நாம உணரணும். அப்படின்னா தினம் தினம் நாம மேல்படி சொன்ன இந்த விஷயங்களை செய்து நம் கால்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அந்த விரல் சொத்தை அப்படின்னா நம்ம உடம்பில் கோளாறுகள் வர ஆரம்பிக்கின்றது என்று நாம் உணர வேண்டும். நகங்கள் நன்றாக இல்லை, கால் நன்றாக இல்லை, காலுக்கு சரியாக இரத்த ஓட்டம் போகவில்லை அப்படின்னாலும் உடம்பில் நிறைய கோளாறுகள் வர ஆரம்பிக்கும். அப்போ உச்சி முதல் பாதம் வரை அப்படின்னு பாதத்தை நம்ம ரெண்டாவதாக தான் சொல்றோம். ஆனா ரொம்ப ரொம்ப முக்கியம் நமது பாதங்கள். அதனாலதான் கிருஷ்ண ஜெயந்தி அன்று பாதங்கள் இட்டு நாம் நிறைய வழிபாடு செய்வதுண்டு. இந்த பாதத்திற்கு இன்னும் நிறைய எடுத்துக்காட்டுகள் நாம் சொல்லிக்கொண்டே போகலாம், அந்த அளவுக்கு இருக்கின்றன. இனிமேல் தினம் தினம் உங்கள் பாதங்களை உங்கள் கண்களில் ஊற்றி இவ்வளவு பாதுகாப்பாக அந்த பாதங்களை வைக்கும் பொழுது உங்களுக்கு பாதங்களில் எந்த நோய் தொற்றும் வராமல் இருப்பதோடு கர்மாக்களின் அளவுகளும் குறையும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவோட நோக்கம். இது உங்களுக்கு நன்றாகவே புரிந்திருக்கும் என்று நம்புகின்றோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.